பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படி என்றால் என்ன? வாருங்கள் ஆராயலாம். வணக்கம். பாரதம் தொடர்பிலான தகவலுடன் இணைந்து கொண்டுள்ளீர்கள். தகவலுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். இந்தியாவின் டெல்லியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் பல முக்கிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு கடந்த மார்ச் மாதம் தாக்கல் செய்த அறிக்கைக்கு அமைச்சரவை கூட்டத்தில் ஏகமனதாக ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மக்களவைக்கும் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மாநிலங்களின் சட்டப்பேரவைகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். 100 நாட்களுக்குள் நாடு முழுவதும் உள்ளாட்சி தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும் என்பதே இந்த குழுவின் முக்கிய பரிந்துரையாகும். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கான சீர்திருத்தங்களை கொண்டு வந்து அதை அமுல்படுத்த ஒரு குழு அமைக்க வேண்டும் என்றும் ராம்நாத் கோவிந்த் குழு பரிந்துரை செய்துள்ளது. ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தும் திட்டம் குறித்து ஆலோசனை நடைபெற்ற போது 80% மக்கள் இந்த திட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர் என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காங்கிரசின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேயும் கருத்து தெரிவித்திருந்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நடைமுறைக்கு ஏற்றது அல்ல எனவும், இது மக்களின் கவனத்தை திசை திருப்பும் முயற்சி எனவும், இந்த திட்டம் வெற்றி பெறாது எனவும் அவர் கூறியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமுல்படுத்த அரசியலமைப்பு சட்டத்தில் குறைந்தது 6 திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும். இதற்கு பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவும் தேவைப்படுகின்றது. அதன் பின்னர் அனைத்து மாநிலங்கள், யூனியன் பிரதேச அரசுகளும் இந்த திட்டத்தை அங்கீகரிக்க வேண்டும். பாராளுமன்றத்தின் 2 அவைகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு தனி பெரும்பான்மை இருக்கின்றது. எனினும் 3/2 பெரும்பான்மை ஆதரவு கிடைக்குமா என்பது தெரியவில்லை. மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை 545. இதில் 3/2 பெரும்பான்மை என்றால் 364 உறுப்பினர்களின் ஆதரவு தேவைப்படுகின்றது. எனினும் மக்களவையில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 292 உறுப்பினர்களின் ஆதரவு மாத்திரமே இருக்கின்றது. அதேபோல மாநிலங்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை 245. இதில் மூன்றில் பெரும்பான்மை என்று பார்த்தால் 164 உறுப்பினர்களின் ஆதரவு தேவைப்படுகின்றது. எனினும் மாநிலங்களவையில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 112 உறுப்பினர்களின் ஆதரவு மாத்திரமே இருக்கின்றது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் எண்ணிக்கை 85 இருக்கின்றது. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கு பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெறுவது மத்திய அரசுக்கு சவாலாகவே இருக்கும் எனவும் கூறப்படுகின்றது.